பனம்பழத்தில் இருக்கிற பெனிஃபிட் என்னன்னு கண்டுபிடிச்சு, ஸோ முதல் முதலாக ஏசியனில் வந்து பனம்பழத்தா பனம்பழ சாறில் இருந்து வந்து ஃபேஸ் வாஷ் இது.
எமது தமிழ் பிரதேசத்தை பொறுத்தமல்ல நீண்ட ஒரு பொருளாதார நெருக்கடியிலே இக்கட்டான சூழலில் இருக்கின்றோம்.
இறக்குமதி தான் கூட வருது. இறக்குமதி வர வேண்டிய அவசியம் பெரும்பாலும் இருக்காது. எங்களோட உற்பத்தியாக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அவங்கள வந்து முக்கியமா ஒரு ஊக்குவிக்கணும்.
எமதுக்குரிய பொருளாதாரத்தை வளர்க்கக்கூடிய மாதிரி வளங்கள் இங்கே வடமாகாணத்தில் நிறைய இருக்கின்றது. கடல் வளம், பனை வளம் என்று பல வளங்கள் இருக்கின்றன. ஆனால் இங்கே இந்த உள்ளூர் உற்பத்திக்காரர் ஒன்றிணைப்பு நோக்கம் என்னன்னு சொன்னால்,
இப்போ கவர்மெண்ட் வந்து சொல்லுது, இப்போ உள்ளூர் உற்பத்தியாக்கள் வந்து நாட்டுக்கு முதுகெலும்பு. ஆனா அது பேச்சுல மட்டும்தான் இருக்கு, நடைமுறையில வந்து ஒன்றும் வேற சாத்தியம் இல்லை.
நாங்கள் பனம்பரத்தில் ஆரம்பத்தில் உடும்பு துவச்சிருக்கிறோம், பனம்பரத்தை போட்டு பொருளாதார நெருக்கடியான காலத்தில். ஆனால் இப்போ சோப் கண்டுபிடிச்சிருக்கிறார்கள், கோன் கண்டுபிடிச்சிருக்கிறார்கள், ஃபேஸ் வாஷ் கூட கண்டுபிடிச்சிருக்கிறார்கள்.
இது வந்து சென்ட் ஆயில். சென்ட் ஆயில் வந்து இப்போ வந்து ஆல்கஹால் மிக்ஸ் பண்ணாத நேச்சுரலாக செய்யப்பட்ட சென்ட் ஆயில். ஸோ இதில் வந்து என்னென்னா, நாம் வந்து ஒன்று ஆர்கனைசேஷன் ஒற்றுமையாக இருந்தால், ஸோ வெளிநாட்டில் இறக்குமதி செய்கிற இந்த காஸ்மெட்டிக்கா இல்லாட்டி லிக்விட் ஐட்டம்ஸ், அடுத்து ஃபுட், க்ளோத்ஸ், இதுகள் வந்து இங்கேயே இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து ஊக்குவித்தா நாட்டில் இறக்குமதி வராது, ஏற்றுமதி தான் முதல் வெளியே வரும். இப்போ இன்றைக்கு வந்து பார்க்கும்போது பார்க்க உண்மையாக மகள் சந்தோஷமா இருக்குது.
சிங்களாக்கள் அதிகமாக விரும்பி சாப்பிட்றது. எங்களோட தமிழாக்கள் இதை பெருசாக விரும்புகிறேன். ஆனால் நல்ல சுவையான இது.
எங்களை அறிமுகப்படுத்த தெரியாம இருந்தவே இன்றைக்கு அறிமுகமாகும். இந்த இடத்துல காங்கேசன்துறை பூமி நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுத்த என்று நான் சொல்லுவேன்.
நாங்கள் பாரம்பரிய பலகார வகையாக கைத்த முருண்டை, லட்டு, பேரிச்சம்பழ லட்டுகள் செய்து வரோம். மற்றது பாரம்பரிய கொக்கீஸ் கொக்கீஸ் செய்கிறோம் நாங்கள். மற்றது கேக்கு, மற்ற பைத்த முருண்டை, சீனி அரியாரம், அதுதான் பாரம்பரிய உணவு.
வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கின்றோம். நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட வடமாகாணத்திலே காங்கேசன்துறை உண்மையிலே இந்த காங்கேசன்துறையில வந்து நீண்ட காலமாக கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நாற்பது வருடங்களுக்கு பிறகு இன்று ஒரு உணவு திருவிழா ஏற்பாடு செய்து, உண்மையிலே இவ்வாறான உணவு திருவிழாக்கள் ஆண்டுக்கு இரண்டு முறை அல்ல ஒரு முறையாவது செய்யப்பட வேண்டிய தேவை இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் எமது தமிழ் பிரதேசத்தை பொறுத்தமல்ல நீண்ட ஒரு பொருளாதார நெருக்கடியிலே இக்கட்டான சூழலில் இருக்கின்றோம். எமதுக்குரிய பொருளாதாரத்தை வளர்க்கக்கூடிய மாதிரி வளங்கள் இங்கே வடமாகாணத்தில் நிறைய இருக்கின்றது. கடல் வளம், பனை வளம் என்று பல வளங்கள் இருக்கின்றன. ஆனால் இங்கே இந்த உள்ளூர் உற்பத்திக்காரர் ஒன்றிணைப்பு நோக்கம் என்னன்னு சொன்னால் எமது உற்பத்தியை வெளியில கொண்டு வர வேண்டும், எமது பொருளாதாரத்தில் உயர வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இவ்வாறான நிகழ்வுகள் செய்யப்படுகின்றன. இங்கே பலதரப்பட்ட உற்பத்தி பொருட்கள் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக சொல்ல போனால் வடமாகாணத்திலே பனை பனை என்று சொன்னால் வடமாகாணம் என்று சொல்லுவார்கள். அந்த பனையிலே நிறைய பொருட்கள் இங்கே உற்பத்தி செய்யப்படுகின்றன. குறிப்பாக நான் சொல்ல வேண்டிய ஒரு ரெண்டு விடயம் என்னன்னு சொன்னால், நாங்கள் பனம்பரத்தில் ஆரம்பத்தில் உடும்பு துவச்சிருக்கிறோம், பனம்பரத்தை போட்டு பொருளாதார நெருக்கடியான காலத்தில். ஆனால் இப்போ சோப் கண்டுபிடிச்சிருக்கிறார்கள், கோன் கண்டுபிடிச்சிருக்கிறார்கள், ஃபேஸ் வாஷ் கூட கண்டுபிடிச்சிருக்கிறார்கள். உண்மையில் நாங்கள் இந்த ஃபேஸ் வாஷ் எல்லாம் வந்து வெளிநாட்டில் தான் இறக்குமதி செய்வது, அங்கே வேண்டுவோம். இந்தியா கூட பெரிய பெரிய நாடுகளிலிருந்து வேண்டுறோம். இப்போ இங்கே ஸ்ரீலங்காவில் தயாரிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. உண்மையிலே எமது நாடு கொஞ்சம் வளர்ந்து கொண்டிருக்கிறது பார்க்க தெரியக்கூடிய மாதிரி இருக்கிறது. ஆகவே நாங்கள் இங்கே நடக்கிற விஷயம் என்ன, இங்கே என்னென்ன விஷயங்கள் இருக்கிறது, சிறுவர்கள் பெரியவர்கள் முதல் எல்லோரும் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். இது நிகழ்த்தான் பார்க்க போகிறோம். உண்மையிலே வடமாகாணத்துக்கு ஒரு முதல் தரமான ஒரு நிகழ்வாக இது இருக்கின்றது. அதுவும் இந்த காங்கேசன் துறைமுகத்தில் நடக்கிறது என்றால் மிகவும் பெருமையான விடயமாக இருக்கின்றது. பல வடுக்களை சுற்றி வளங்கள் நிறைய இருக்கின்றது. அதை நாங்கள் சரியாக பயன்படுத்தினால் எமது பொருளாதாரத்திலிருந்து மீள முடியும் என்பது நிச்சயமாக உறுதியான உண்மையாக இருக்கிறது.
வணக்கம், என்னுடைய பேர் தர்ஷன். ஸோ நான் வந்து அந்த கோட் மில்க் சோப்பில் கோட் மில்கில் வந்து காஸ்மெட்டிக் ஐட்டம் செய்கிறது. ஸோ இப்போ இன்றைக்கு வந்து இந்த காங்கேசன்துறை பீச்சுக்கு வந்திருக்கிறோம். ஸோ உணவு திருவிழாவில்னு சொல்லி மைக்ரோ என்டர்பிரைசஸ், மைக்ரோ லெவலில் இருக்கிற உற்பத்தி ஆட்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு, அவங்களோட உற்பத்தியை கொலியா வெளி வெளியால் கொண்டு வர்றதுக்கு. ஸோ வட மாகாணத்தில் முதல் முதலாக காங்கேசன் துறையில் வந்த இப்படி ஒரு உணவு திருவிழா ஒன்று ஆர்கனைசேஷன் பண்ணின டூரிசமுக்கு முதல் முதல் நன்றிகள். ரெண்டாவது வந்து எங்களோட உள்ளூர் உற்பத்தி ஆட்கள் வந்து இப்படி ஸ்டாலில் போட்டு விற்பனை செய்கிறதுனால சொல்ல நல்ல வாய்ப்புகள் இருக்குது அவங்களோட பொருட்களை உற்பத்தி செய்யறதுக்கு. அடுத்து நான் வந்து முதல் முதலா இது வந்து பனம்பழ சோப்புகள் கேள்விப்பட்டிருக்கிறோம். இப்போ யுத்த டைம்ல அந்த இல்லாத சோப்புகள் தட்டுப்பாட்டு டைம்ல வந்து பனம்பழத்துல வந்து நாங்கள் உடுப்புகள் துவைச்சிருக்கிறோம்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த இதை வச்சு நான் ஆராய்ச்சி செய்து பனம்பழத்துல இருக்கிற பெனிஃபிட் என்னன்னு கண்டுபிடிச்சு ஸோ முதல் முதலாக ஏசியனில் வந்து பனம்பழத்தா பனம்பழ சாறில் இருந்து வந்து ஃபேஸ் வாஷ் இது சரியோ. இப்போ போன மாதம் தான் லான்ச்சிங் பண்ணியிருக்கோம். இப்போ லேப்பில் கொடுத்து டெஸ்டிங் எல்லாம் பண்ணி அதன் பெனிஃபிட் என்னன்னு தெரிஞ்சுது. இப்போ வந்து ஒயிட்டிங் சோப், ஒயிட்டிங் க்ரீம் எல்லாம் செய்கிறது அந்த தன்மை வந்து நேச்சுரலாகவே பனம்பழ சாறில் இருக்குது. ஸோ அதால் செய்யப்பட்ட பனம்பழ ஃபேஸ் வாஷ். ஸோ அடுத்த ஸ்டெப் என்னென்னா பனம்பழ டூத் பேஸ்ட், பனம்பழத்தால் செய்யப்பட்ட பல்படிகள், பனம்பழத்தால் செய்யப்பட்ட கிரீம்கள் வந்து அடுத்தடுத்த வருஷங்கள் பிளான்ல இருக்குது. ஸோ அது கண்டிப்பாக செய்வோம். அடுத்து வந்து அது வந்து யாழ்ப்பாண வடமாகாணத்துக்குரிய ஒரு ஆணிவேர் பனம்பழ உற்பத்தி. ஸோ இது பனம்பழ சோப், இது பனம்பழ ஃபேஸ் வாஷ், இது பனம்பழ பனை ஓலையால் செய்யப்பட்ட பேக்கிங் கவர். இது வந்து சென்ட் ஆயில். சென்ட் ஆயில் வந்து இப்போ வந்து ஆல்கஹால் மிக்ஸ் பண்ணாத நேச்சுரலாக செய்யப்பட்ட சென்ட் ஆயில். இது வந்து என்னென்னா ஸ்ப்ரே பண்ணும்போது டைரெக்டாகவே நம்மளோட ஸ்கின்னுக்குள்ளே போகுது. அதில் வந்து ஆல்கஹால் ஆக்ஸ் பண்ணியிருக்கு, வேறு வேறு கெமிக்கல். ஸோ இது ஆயில் தன்மை ஆல்மண்ட் ஆயிலும் விட்டமினையும் எசன்ஸும் போட்டு செய்கிறபடியாக இதில் கலந்துபடி ரெண்டு ட்ராப்பல் விடுறது. அடுத்து வந்து கையில் விட்டு விட்டால் ஒரு எயிட் ஹவர்ஸ் அந்த வாசனை இருக்கும். ஸோ நீங்கள் போட்டு பார்த்தீங்க, ஸோ இப்படி வாசனைன்னு நீங்கள் ஃபீட்பேக் சொல்லுவாங்க.
என்ன பிரைஸ் இது?
இது வந்து டென் டாலர்ஸ்.